தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு markazhi பத்தொன்பதாம் நாள். விளக்கு இது வந்து நமது கலாச்சாரம், பண்பாடு, இதுல வந்து பிரிக்க முடியாத ஒரு பகுதியாக இருக்கின்றது. நீங்க கேட்கலாம், சார் விளக்குன்றது அதுவும் இப்ப அந்த எலக்ட்ரிசிட்டி, இந்த பல்பு இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா நாடுகளிலும் தான் வந்து விளக்கு இருந்திருக்கும். அப்ப நம்ம கலாச்சாரம் அப்படின்னு அதோட சேர்த்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு நம்ம பொறுத்த வரைக்கும் விளக்கு அப்படின்னா இறைவனுக்கு ஏற்றுவது அப்படின்றதெல்லாம் நமக்கு நினைவுக்கு வரும். வீட்டுல வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி எல்லாம் வரத்துக்கு முன்னாடி விளக்கேத்தி வச்சிருப்போம். ஆனாலும் அந்த விளக்குக்கு நாம் கொடுக்கும் மரியாதை ஜஸ்ட் ஒரு வெளிச்சம் கொடுக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு நாம என்னைக்குமே பார்க்கல விளக்கை. ஏன்னா அந்த இறைவனுக்கு ஏற்றுவதுதான் நமக்கு முதன்மையாக தெரிந்தது. அதனால அதற்குரிய இடத்தை நாம் கொடுத்து வைத்திருந்தோம். இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வாருங்கள். அந்த வெளிச்சம் அப்படின்றது வந்து இந்த பிசிக்கல் வேர்ல்டுல லைட் அப்படின்னும் எடுத்துக்கலாம். அறியாமை அப்படின்ற இருளிலிருந்து அறிவு என்ற வெளிச்சத்துக்கு வாருங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாங்க. அந்த காலத்துல எல்லாம் வீடு கட்டும் போது இந்த முக்கோண வடிவத்துல மாடம் கட்டி வச்சிருப்பாங்க. இந்த விளக்கேத்துவதற்காகவே அந்த மாடம் இருக்கும். ஆனா இப்போ வர வீடுகள் எல்லாம் அந்த மாதிரி கட்டுறது கிடையாது. பிளஸ் அதுக்கு பதிலா என்ன பண்ணிடுறாங்க, இந்த மின்சார விளக்கு போடுவதற்கு அதுக்குன்னு தனியா இதெல்லாம் விற்கிறது இல்லையா, அதை வாங்கி நம்ம செட் பண்ணிடுறோம். சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா பூஜை அறையில இந்த மின்சார விளக்குகள் போட்டு வச்சிருக்காங்க. அது சர விளக்குகளா இருக்கலாம், அலங்கார விளக்குகளா, அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய பல்பா இருக்கலாம். ஆனா அந்த வெளிச்சம் இருந்தாலும் அந்த எண்ணெயை ஊத்தி திரி போட்டு விளக்கேற்றுவது அப்படின்றத நாம என்னைக்குமே வந்து விடக்கூடாது நண்பர்களே. என்ன சார் வெளிச்சம் வேணும் அப்படின்னு சில பேர் ஆர்கியூ பண்ணலாம். அது அப்படி கிடையாது. விளக்கேற்றுவது அப்படின்றது வந்து நம்ம கலாச்சாரத்தின் ஒரு பகுதி. அந்த கரண்ட் பல்பு அப்படின்றது வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி ஆஹ் நம்ம வீடுகள்ல குத்து விளக்கு அப்படின்றதும் ஒரு முக்கியமான விஷயம். கல்யாணம் அப்படின்னாலே அதுல வந்து வெள்ளி குத்து விளக்கு, அதுக்கப்புறம் பித்தளை குத்து விளக்கு, அது என்ன சைஸு அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குத்து விளக்கு சீர்வரிசை இல்லாத கல்யாணம் நம்ம எங்கேயாவது பார்த்துருக்கோமா? அதுலயும் ஆஹ் நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஐந்து முகம் இருக்கும். கேரளால பாத்தீங்கன்னா அந்த முகம் இருக்காது, பிளாட்டா இருக்கும் அது. ஆனாலும் வந்து ஐந்து திரிகள் அப்படின்றது வந்து நாம என்னைக்குமே ஃபாலோ பண்ணிட்டு வர ஒரு விஷயம். இது வந்து பஞ்சபூதங்களை குறிக்கின்றது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஐந்து அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான எண்ணாக நம்முடனே கலந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பஞ்சபூதங்கள், இதனால் தான் இந்த பிரபஞ்சமே ஆனது. நம்ம உடலுக்குள்ளும் அந்த பஞ்சபூதங்கள் இருக்கின்றன. இதுதான் வந்து ஆச்சரியமான ஒரு உண்மை. அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க என்ன இருக்கோ அதுதான் இங்கே, இங்க என்ன இருக்கோ அதுதான் அங்கே அப்படின்னு. இந்த விளக்குக்கு நாம வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னா, சார் யார் ஏத்தினாலும் விளக்கு எரியுமே அப்படின்னு சொல்லலாம். ஆனா வீட்டுல இருக்க பெண்கள் விளக்கேற்றுவது அப்படின்றதுதான் வந்து நம்முடைய பண்பாடு இல்லையா? அதனால தானே நம்ம சொல்றோம் வீட்டுக்கு விளக்கேத்த ஒரு மருமவ வரணும் அப்படி. ஏன்னா நம்முடைய அடுத்த தலைமுறை இருக்கு பாருங்க, அவங்க கிட்ட நம்ம கலாச்சாரம் பண்பாடு இதை கொண்டு செல்வது அப்படின்றது பெண்கள் மூலமாகத்தான். அதனால தான் வந்து விளக்கேத்துவது அப்படின்னா பெண்கள் ஏத்தினாதான் அப்படின்னு நம்ம இன்றைக்கும் பின்பற்றி வருகிறோம். பொதுவாகவே காலையில அதுக்கப்புறம் மாலையில ரெண்டு வேளையும் விளக்கேத்துவது அப்படின்றது தாங்க நம்ம பழக்கம். சார் எங்க வீட்டுல வந்து வசதி கிடையாது, தனியா பூஜை ரூம்லாம் கிடையாது, அந்த மாடம் கூட வைக்க முடியாது, அப்படி ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்றவங்க கூட ஒரு சின்ன மரப்பலகையை அதை அடிச்சு அதுல வந்து ஒரு சுவாமி படத்தை வச்சு அதுக்கு முன்னாடி விளக்கேத்துவது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சார் அதான் வெளிச்சமா இருக்கே, கரண்ட் பல்பு இவ்வளோ பிரகாசமா இருக்கு அப்படின்னாலும் அந்த விளக்கேற்றுவது நம்ம மனதுக்கு ஒரு அமைதியை கொடுக்கின்றது. இதுல பாத்தீங்கன்னா இப்போ விதவிதமான எண்ணெய்கள்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. அதாவது விளக்கேற்றுவதற்கு நாம வந்து நல்லெண்ணெய் உபயோகப்படுத்துவோம். இப்போ வந்து பூஜைக்குன்னே தனியா அது என்னவோ அந்த கொஞ்சம் வாசனை எல்லாம் வரும் அப்படின்லாம் வேற சொல்றாங்க. இலுப்ப எண்ணெய் இதுல வந்து விளக்கேற்றுவதும் விசேஷம்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா விளக்கேற்றுவதற்கு அப்படின்னு ஒரு சில வகை எண்ணெய்களை சொல்லியிருக்காங்க. எந்தெந்த எண்ணெயில விளக்கேத்தினா என்னென்ன பலன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெய் தீபம் போடுவது அப்படின்ற ஒரு பழக்கமும் இருக்கு. ஆனா அது வந்து வசதி படைத்தவர்களால் தான் முடியும், எல்லாராலையும் முடியாது. இந்த இலுப்பெண்ணெயில வந்து இன்னொரு விஷயம் நான் பாக்குறேங்க, அது வந்து ஹைலி விஸ்கஸ். அந்த எண்ணெயில் விளக்கேற்றும் போது நின்று எரியும். ஆனா அதை விட இன்னொரு விஷயம் நான் பாக்குறது என்னன்னா, இந்த இலுப்பெண்ணெய் அப்படின்றது வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் அப்கோர்ஸ் இப்ப வந்து அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. ஆனா கிராமங்களில் அங்க இருக்கவங்களுக்கு வந்து ஒரு எக்கனாமிக் ஆக்டிவிட்டியா அது இருக்கு. ஸோ இலுப்பெண்ணெயை வாங்கும் பொழுது அதன் மூலம் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சாத்திரங்கள் கூறுகின்றன. கூடவே கஷ்டப்படுற கிராமத்துல இருக்க மக்களுக்கு அது ஒரு விதத்துல ஹெல்ப் பண்ணுது அப்படின்றத நினைச்சு நம்ம அந்த இலுப்பெண்ணெயை வாங்கலாம். கார்த்திகை தீபம் அப்படின்னா கேட்கவே வேணாம், வீடு முழுக்க விளக்குகள். ஏன்னா இந்த ஒளி ஜோதி அப்படின்றது வந்து நம்ம ஆன்மீகத்துடன் தொடர்புடைய ஒரு விஷயமாகவும் நாம பார்க்கிறோம். அதனால தான் வந்து அக்னியை அவமரியாதை செய்யக்கூடாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கல்யாணங்கள்ல சில பேர் வந்து டக டக டகன்னு ஷூ காலோட மேல போயிடுறாங்க. எங்க அங்க அக்னி இருக்குது, அது நடுவுல தான் இருக்கு, இருந்தாலும் அந்த இடத்துக்கு உரிய நம்ம மரியாதையை கொடுக்க வேண்டாமா? அதனால இந்த மாதிரி நேரங்கள்ல வந்து யாரையாவது ஒருத்தரை தனியா அங்க போட்டு சொல்லிடணும், ஐயா யாரும் செருப்பை போட்டுட்டு தயவு செஞ்சு மேல வராத அப்படின்னு. ஆனா இன்றைக்கு நாகரிகம் அப்படின்ற பேர்ல வந்து எல்லாவற்றையும் நாம் மறந்து கொண்டே வருகின்றோம், எல்லாற்றையும் ஒதுக்கி தள்ளி கொண்டிருக்கின்றோம். இனிமேலாவது முழிச்சுக்கிட்டு நம்முடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வர வேண்டும் நண்பர்களே. இன்றைக்கு thiruppavai பாசுரம் பத்தொன்பது உங்களுக்காக ஸ்ரீ அவர்களது குரலில்.
குத்து விளக்கெரிய கோட்டு கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி. குத்து விளக்கெரிய கோட்டு கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி. குத்து விளக்கெரிய கோட்டு கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி. குத்து விளக்கெரிய கோட்டு கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி. கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை, கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பவாய் திரவாய். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திரவாய். மைத்தடம் கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயில் எழ ஒட்டாய் கான். மைத்தடம் கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயில் எழ ஒட்டாய் கான். எத்தனை ஏலும் பிரிவாற்றுகில்லையா எத்தனை ஏலும் பிரிவாற்றுகில்லையால் எத்தனை ஏலும் பிரிவாற்றுகில்லையா. தத்துவம் என்று தகவேலொரும் பாவாய். தத்துவம் என்று தகவேலொரும் பாவாய்.
இந்த பாசுரத்தில் ஆண்டாள் பாடுவது, குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கின்றது, நல்ல உயர்தர கட்டில், அதன் மேலே விரிக்கப்பட்ட மிருதுவான பஞ்சு மெத்தை, அதுல வந்து பூக்களை சூடிய வாசம் கமழும் கூந்தலை உடைய நப்பின்னையின் மார்பிலே தலை வைத்து கண்மூடி துயில் கொண்டிருக்கும் அந்த மலர் மாலைகளை தரித்த கண்ணனே, நீ எங்களுடன் பேசுவாயாக. அந்த மைபூசிய நயனங்களை உடைய நப்பின்னையே, நீ அந்த கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்புவதில்லை. அதுக்கு காரணம் என்னன்னா, க்ஷண நேரம் கூட உன்னால் அவனை பிரிய முடியாது. ஆனால் இப்படி செய்வது சரியா என்று பாடுகிறாள் ஆண்டாள். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.